மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையான எல்லாமே நம்மிடம் இருக்கிறது. You have just to become alert, aware. விருந்தாளிகள் வந்துவிட்டார்கள், கொண்டாட்டங்கள் தொடங்கிவிட்டன. அதில் பங்கேற்பதற்கு உங்கள் கண்களை மட்டும் திறக்க வேண்டும், அவ்வளவே. பிகம் காட்ஸ் என்று நான் சொல்லவில்லை, அது அரசியல். அப்படி என்றால் எதையோ நீங்கள் சாதிக்க ஓடுகிறீர்கள் என்று அர்த்தம். ஆம்பிஷியஸாக மாறிவிடுகிறீர்கள். You become ambitious. நான் சொல்வது you are God's. அதை உணருங்கள், அதை அடைய தேவையில்லை. அப்போது உலகத்தில் முதலாவதாக இருப்பதை பற்றி யார் கவலைப்பட போகிறார்கள்? You are already the first. எல்லோருமே ஃபர்ஸ்ட் தான் இந்த உலகத்தில். ஒருவரோடும் உங்களை ஒப்பிட முடியாது. You are incomparable and unique. So you are already the first.